நான் பயின்ற தென் திருவிதார் இந்து கல்லூரியில் மாணவர் திமுகவை தொடங்கியவன். குமரி மாவட்ட திமுக வரலாறு என்று பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் தோப்பூர் சுப்பிரமணி எழுதிய புத்தகத்தில் எனக்கென்று சில பக்கங்கள் இருக்கிறது. மலையாளம் பேசுகிற குமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியில் நிறைய கூட்டங்கள் நான் பேசியவன். தான் 300 கூட்டங்கள் குமரி மாவட்டத்தில் மட்டும் பேசியிருக்கேன். திமுகவிலேயே தான் ஆயுள் முழுவதும் பணியாற்ற வேண்டும்னு நினைச்சேன். அண்ணன் வைகோவினுடைய இருப்புக்கு ஆபத்து வந்த நேரத்துல நான் திமுகவிலிருந்து அவங்க என்ன வெளியேற்றல, நானாகவே வெளியேறேன். அண்ணன் வைகோவின் தலைமையேற்று 19 ஆண்டு காலம் பணியாற்றினேன். என்னுடைய இருப்பை அவர் செரித்துக் கொள்ளவில்லை. அப்போது நான் வெளியேறினேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனக்கு ஒரு அடைக்கலம் தந்தது. ஏன்னா எனக்கு கொலை செய்கிற அளவுக்கு சில திட்டம் போட்டார்கள். அந்த அம்மாவிடத்துல நான் போய் சேர்ந்தேன். அதற்கு பிறகு அவருடைய மறைவிற்கு பிறகு எடப்பாடி தலைமை நான் ஏற்றுக்கொள்ள விரும்பலை. சசிகலா அம்மா கூட பயணிக்கலாம்னு நினைச்சேன். அதுக்கு முன்னே அவங்க செயலுக்கு போனாங்க. டிடிவி தினகரனுக்கு கூட கொஞ்ச நாள் பயணித்தேன். அவர் திடீர்னு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு என்னமோ சொன்னார். அண்ணாவும் இல்லை திராவிடமும் இல்லைன்னு வெளியேற, வேற ஒன்றும் இல்லை.
இப்ப தாவேக்கால உங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்காங்க?
தாவேக்கால இருந்திருக்கீங்க, தாவேக்கால உங்களுடைய பயணம் எப்படி இருக்கும்?
என்ன பொறுப்பு?
என்ன பொறுப்பு கொடுத்துருக்காங்க?
என்ன பொறுப்பு கொடுக்குறாங்க?
நான் பிரச்சாரம் செய்யணும், எனக்கு வேற ஒன்றும் இல்லை. என்னுடைய பயணத்தை நான் பிரச்சாரம் செய்தே வாழ்ந்தவன். அந்த வாய்ப்பு எனக்கு தரணும்னு தம்பிகிட்ட கேட்டேன்.